ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான ஈரல் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். அது வந்து நான் இன்றைக்கி எப்படி செய்கிறேன், சிம்பிளாக எப்படி டேஸ்ட்டாக ஈரல் வறுவல் செய்ய போகிறேன்னு தான் வீடியோவில் போய் பார்க்க போகிறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஈரல் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு தனியாக வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ வந்து வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய், சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை தழை போட்டு இங்கே பாருங்கள் தாளித்து வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா வேகட்டுங்க. இது வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நான் எடுத்துகிட்டு வந்த இந்த ஈரல் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ ஈரல் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஈரல் வந்து இது கூட சேர்த்துக்கிறேங்க. உடம்புல வந்து ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இந்த ஈரல் வந்து சாப்பிடுங்க. ரத்தம் வந்து சீக்கிரமாக ஊறும்.
அதுக்கு என்ன வேணும்?
ஆ இதை எடுத்துக்கிறேன்.
என்ன வேணும்?
இப்போ வந்து எல்லா ஈரலும் சேர்த்தியாச்சுங்க. நான் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. வரமிளகாத்தூள் இருக்குதாங்க, வரமிளகாத்தூள் சில்லி பவுடர். இப்போ வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக காரத்துக்கு. சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா வர்றது வந்து வெயில் காலம் ஆரம்பமாயிருச்சு, அதனால கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் வந்து வேகும் போதே வந்து மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து வரமிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இங்கே வாரு இங்கே பாருங்க, நல்லா ஜூஸியாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிக்கலாங்க.
அதுவே எடுத்து
உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க. வெயில் வரதுனால காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க.
வேணுங்க. வச்சு விட்டுட்டு குக்கர்ல எடுத்து அது மரத்தை வச்சானே.
ஏன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ரத்த சோகை இருந்துச்சுன்னா, நீங்கள் கன்சீவாக இருந்து ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஈரல் வறுவல் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நம்ம
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியில் ஃபைனல் டச்சாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து கிள்ளி போட்டுக்கலாம்.
அது பேர் என்ன?
எனக்கு வந்து சமையலில் வந்து கருவேப்பிலை சேர்த்து செய்கிறது சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். கொண்டு வந்து காட்டுமா பாருங்க, ஈரல் வறுவல் எந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்க, நம்மளோட ஈரல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் டேஸ்ட்டு பார்க்குறேன்.
எனக்கு சாமி நான் தின்னதில்ல. நித்தீசு பிஞ்சு வரும்போதே புடுங்கி ரெண்டு பேரும் மரத்துல ஏறிட்டு ஆட்டம் கட்டினாங்க.
ம்
இப்ப ஏன்னா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேரும்.
அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வேற லெவல் ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரியே நீங்கள் ஈரல் வறுவல் வந்து செஞ்சு சாப்பிடுங்க.
பிஞ்சா இருக்கும்போது சேரை கொண்டே போட்டுட்டு கொக்கி கொண்டே வச்சுக்கிட்டு அத்தனை அழுந்து விளையாண்டாங்க பிஞ்சுக்காய் புடுங்கி புடுங்கி.
வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. இதுக்கு வந்து கொஞ்சமாக பருப்பு போட்டு பருப்பு ரசம் வச்சு அது கூட தொட்டுக்கோங்க. இதுலேயே வந்து சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சரிங்களா? பாய்.
ஈரலக்காது.